ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ஒன்று பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் மூணாவது கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். கீழ்கண்டவற்றை கூட்டுக. அதில் ஃபஸ்ட் ஒன் எண்கோட்டை பயன்படுத்தி கூட்டுக. எட்டு மற்றும் மைனஸ் பன்னிரெண்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு எண்கோடை வரைய போகிறோம். அதில் லெஃப்ட் சைடில் மைனஸ் வேல்யூ மார்க் பண்ணிக்கிறோம். மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, மைனஸ் எட்டு, மைனஸ் ஒன்பது, மைனஸ் பத்து. இங்கே ரைட் சைடில் ப்ளஸ் வேல்யூ, இங்கே வந்து நமக்கு மைனஸ் டுவெல் வர வேணுங்களா, அதனால் மைனஸ் டுவெல் வர போட்டுக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ஓகேவா? இப்போ பாருங்கள், நமக்கு ஃபஸ்ட்டு வேல்யூ என்ன வேல்யூனா ப்ளஸ்ஸு. ஓகேவா? ப்ளஸ் எட்டு. அப்போ ஜீரோலேருந்து ப்ளஸ் எட்டுக்கு நம்ம எப்படி ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? ஜீரோலேருந்து ப்ளஸ் எட்டு. அடுத்தது மைனஸ் வேல்யூங்கும்போது ப்ளஸ் வேல்யூங்கும்போது இங்கே வலது பக்கமாக நம்ம நம்பர் கொண்டு போகணும். மைனஸ் வேல்யூங்கும்போது இடது பக்கமாக கொண்டு போகணும். இப்போ நம்மளுக்கு மைனஸ் பன்னிரெண்டுங்கும் போது லெ இங்கே இடது பக்கமாக பன்னிரெண்டு அலகுகள் நகர்த்திட்டு வரணும். ஓகேவா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. இப்போ மைனஸ் நாலு தான் இந்த கணக்குக்கான ஆன்சர். எட்டு மற்றும் மைனஸ் பன்னிரெண்டு ரெண்டுத்தையும் கூட்டும்போது நம்மளுக்கு ஆன்சர் என்னென்னா மைனஸ் நாலு. எண்கோட்டை பயன்படுத்தி கூட்டுக. மைனஸ் மூணு மற்றும் மைனஸ் அஞ்சு. ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, மைனஸ் எட்டு, மைனஸ் ஒன்பது. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா மைனஸ் மூணு. அப்போ எந்த பக்கமாக நம்மளுக்கு மூணு அலகுகள் நகர்த்தணும்னா இடது பக்கமாக மூணு அலகுகள் நகர்த்தியாச்சு. அடுத்தது மறுபடியும் என்னென்னா மைனஸ் அஞ்சு தான். அப்போ திரும்பவும் மறுபடியும் இங்கே லெஃப்ட் சைடே நம்ம என்ன பண்ணுறோம்னா அஞ்சு அலகுகள் நகர்த்திக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகேவா? நகர்த்தும் போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கும் பாருங்க, மைனஸ் எட்டு. அப்போ இதனுடைய ஆன்சர் வந்து மைனஸ் எட்டு. Minus hundred plus minus ten. இப்போ ரெண்டும் ரெண்டும் ஒரே குறியாக இருக்கறனால ரெண்டுத்தையும் கூட்டுறோம். ஓகேவா? கூட்டிட்டு அதே குறியை போடுறோம். மைனஸ்ஸு நூறையும் பத்தையும் கூட்டினா நூற்றி பத்து. அடுத்து நாலாவது இருபது ப்ளஸ் மைனஸ் எழுபத்தி ரெண்டு. பாருங்கள், இப்போ இது ரெண்டும் வெவ்வேறான குறி. ஓகேவா? ரெண்டு வெவ்வேறான குறினால கழித்து பெரிய எண்ணுக்குள்ள குறியை போடுறோம். எழுபத்தி ரெண்டுலேருந்து இருபதை கழிச்சா ஐம்பத்தி ரெண்டு. இங்கே பெரிய எண்ணு மைனஸ்னால மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து அஞ்சாவது கணக்கு எண்பத்தி ரெண்டு ப்ளஸ் மைனஸ் எழுபத்தி அஞ்சு.
இதுவும் ரெண்டும் வெவ்வேறான குறியாக இருக்கிறனால ரெண்டுத்தையும் கழித்து பெரிய எண்ணுக்கு முன்னால் இருக்க குறியை போடுறோம். சரி, இப்போ இதை கழிக்கும் போது எவ்வளோ வரும் அப்படின்னா ஏழு வரும். பெரிய எண்ணுக்கு முன்னால் ப்ளஸ் குறி இருக்கிறனால ஏழு. அடுத்து ஆறாவது மைனஸ் நாற்பத்தி எட்டு ப்ளஸ் மைனஸ் பதினஞ்சு. இது ரெண்டும் சேம் குறியாக இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் கூட்டி மைனஸ் குறியை போடுறோம். மைனஸ் நாற்பத்தி எட்டு பதினஞ்சையும் கூட்டும்போது பதிமூணுக்கு மூணு மீதி ஒன்று ஆறு அறுபத்தி மூணு. அடுத்தது ஏழாவது கணக்கு மைனஸ் இரநூத்தி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் மைனஸ் அறுபத்தி மூணு. இப்போ இதுலேயும் பாருங்கள், இது ரெண்டுமே மைனஸ் குறியாக இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் கூட்டி மைனஸ் குறியை போடுறோம். மைனஸ் இரநூத்தி இருபத்தி அஞ்சு அறுபத்தி மூணால் கூட்டுறோம். எட்டு எட்டு ரெண்டு இரநூத்தி எண்பத்தி எட்டு. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.